வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க வாழ்க.
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்க ஐயா. காவலன் வணக்கம்.
தாயல்வே
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் வாக்கு சிறமேல் கொண்டு நாட்டை ஆண்டு வரும் மன்னர் பாதங்களை எந்த காவலன் தொட்டு வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். நல்லா இருக்கிறியா?
இன்று போல் என்றென்றும் இருக்கிறாய்.
சைமாகிறியா? சாப்பிட்டியா? என்ன?
அனைத்து முடிதான் அவைக்கு வந்திருக்கிறேன்.
சரி விடு, அவள்தான் விடு.
அதிகாலையில் எனக்கு முன்ன வர முடியுதாய்.
ஆமாங்க, நாங்கள் கேட்டுட்டியா?
இன்று மட்டும் காலத்தாமதம்.
இப்படி கேட்ப நான் எதிர்பார்க்கலைங்க. கேட்டுங்க என்ன.
ஏண்டா ஏண்டா
ஆமாங்க, நீ என்ன கேட்ட நானும் சொல்லி ஆகணும்.
சொல்லித் தீரணும்.
எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உங்க அம்மால அடிச்சு சைடு அவன் சொல்லிட்டேன்.
டேய் விளங்காதவன், டேய் விளங்காதவனே, மனைவி அடிப்பு ஒரு கணவனா?
பொண்டாட்டி தேவையில்லை அவனுக்கும். அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடி முடியும், அவன் வந்து ஓதிக்க மாட்டான், முடி கடாச்சுவான்.
டேய் எதற்கு மனைவி அடிச்சேன்?
நான் கொய் போய் போய் தான் அடிச்சேன். கல்யாணம் என்னத்துக்கு பண்றான்?
அடிக்கணும் எதுக்கு?
கல்யாணம் அவனை கொஞ்சமா செலவு ஆகுற கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
காருமே 4-5 காரியத்தை பண்ணிடலாம் கல்யாணம் பண்றது. ஆமாங்க, சத்தத்துக்கு 3 லட்சம் ரூபாங்க, சாப்பாட்டுக்கு 4 லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் 6 லட்சம் ரூபாய்.
என்ன சொல்ற? சரி, அது என்ன? அதுக்கு மட்டும் 6 லட்சம்.
ஆமாங்க, அது இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க. சரக்கு தான் முக்கியம். அது போட்டா தான் இருக்கிறதெல்லாம் கிளப்பிக்கினே இருப்பான். ஆமா, குழந்தை பிறந்தா சரக்கு, பேச்சு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, தெய்வம் சொன்னா சரக்கு, சத்தா சரக்கு, தூய் போய் பதுக்கிட்டு சரக்கு, திருவா நடக்கணுமா சரக்கு, அதே திருவா நடுப்புற நின்று போனோமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடகம் நடுப்புற நின்று போனோமா சரக்கு, அத்து மண்டை உடையணுமா அதுக்குன்னு சரக்கு.
சரக்கு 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 இல்லாம எதுவும் நடப்பதில்லை.
எலெக்ஷனே கிடையாது.
எலெக்ஷனுக்கு சரக்கு அவ்வளவு
நானே 6 குவார்டர்ஸ் ஓட்டியா போட்டேன்.
6 குவார்டர் வச்சு யாருக்கு போட்டு?
யாருக்கு தெரியும்? புல் போதில் அழுக்கா தூக்கி போனா தூக்கின்னு வந்து அங்கேயே போட்டு போட்டாங்க.
இடை விளங்காதவன், உன்ன மாதிரி இருப்பவன் தான் நான் வெற்றி கொள்வேன்.
எவனா சாமாத்திங்கன்னு கை வச்சு ஆயிடுச்சுக்கிறான். அப்படி இருந்தா யாருக்கு போட்டோம் தெரியாம போடுவான்.
அப்படியா?
நம்மள அடிச்சு சைடுக்கு அவர் சொறி விட்டுருங்க.
சரி,
எதுக்கு சொருவும் தெரியுமா? எனக்கு மெதுவாட்டனா ரொம்ப பிரியங்க.
மெதுவடை. டேய், அதுக்காண்டா அழுகுற? மெதுவடைக்கு போய் அழுகுற.
இல்லைங்க, எனக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுங்க. மெதுவாட்டனா ரொம்ப பிரியம்.
சரி சரி சரி,
தீபாவளி வந்து என் மொண்டாட்டி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து என் மொண்டாட்டி வர சொல்லு, பொங்கல் வந்து என் மொண்டாட்டி வர சொல்லு. ஏங்க இதெல்லாம் வச்சு மாட்டையா சொல்லுங்க. அவ
விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா அவன் செய்து கொடுப்பான்.
அட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க, எல்லாம் ஓட்டுக்குதுங்க. அவ எங்க வடை செய்யறா? காலைல 8 மணிக்கு டீ வேண்ட உட்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் ஏந்துக்கிறான். சீரியலோ சீரியலோ சீரியல் கட்டி ஐந்து கிடக்குறாங்க. சீரியல் கட்டின்னு ஐந்து கிடக்குறாங்க. சீரியல் கட்டி சோறாக்கு சொன்னா சோறு கும்பனா தச்சு கிடக்குது. சீரியல் பார்த்து ஐந்து கிடக்குறாங்க. சீரியல் பார்த்து சீரியல். இதனால தான் எல்லாம் கெட்டு போச்சு, நாடே கெட்டு போச்சு தெரியுமா?
அது மட்டும் உண்மைதான்.
ஏன்னா அந்த பசங்க கெட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்ன?
கேம் ஆடுறானுங்க. ஏன் கேம் ஆடுறானுங்க?
ஏன்
அவனை ஒரு மணி நேரம் டிவி பார்க்க விட்டா அவன் ஏன் கேம் ஆடுறான்?
ஆட மாட்டான்?
அவனுக்கு கேம் ஆட வச்சு இவங்க தான் கெட்டு போடுறாங்க. சீரியல பார்த்துக்கின்னு வீட்டுக்காரன் போய் அவன் குடிச்சு வரான். எது குடிச்சு வரான்? அவன் போய் சும்மா குடிச்சு வரான். வீட்டில் உட்கார முடியல போய் குடிச்சு வரான். வீட்டில் அவனை எங்கன்னா நியூஸ் பார்க்க விட்டா தானே மொத்தத்தையும் இவங்களா பார்த்து நாங்கள் என்ன பண்ணுவோம்?
அதானே.
நாட்டை கெடுக்கச்சு.
ஒரு ஆத்திரம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. இனிமேல் இவளை நம்ப கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வடையை சாப்பிட்டுணும் அப்படி நேரா ஒரு கடைக்கு போனேன்.
நம்பக்கூடாது அப்படின்னு. அப்படியா?
ரெண்டு மெது வடை வாங்கி சாப்பிட்டேன்.
பரவாயில்ல.
அதில் பூனை மாத்திரம் மாட்டிக்கிச்சு.
விளங்காதவனே, யாராகிலும் மெதுவடையில பூனை மயிர் போடுவாங்க.
ஆனா போட்டுக்கிறாங்க, பூனை மாத்திரம் போட்டுக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
அது காசல வச்சு பீசல் அடிக்குதுங்க.
அப்படியா?
கேணிக்காடு போங்க கலிக்கு கலிக்கு அடிக்குதுங்க.
சரி சரி.
பம்ப் செட்டு மாரி அடிச்சுங்க நடக்குது. அது மாதிரி வரத்தே தெரிய மாட்டேங்குதம்மான்னு போய் நடக்குது.
அப்படியா?
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேராக கடைக்காரன்ட்டு போனேன். அட பாவி, நான் துட்டு குத்தாண்டா வடை வாங்குறேன், ஏன்டா பூனை மாசம் போறீங்கன்னு கேட்டேன்.
வடைய வாங்கினேன். சரி,
அதுக்கு அவன் சொன்னான், ஏ நான் ஹோட்டல் முதலாளி, மாசம் உள்ளக்கிறேன் போய் போடுறான் அப்படின்னு.
உள்ள போய் பாடுறா.
உள்ள போய் பார்த்தா கண்ணம் கல்யாணம் ஓட்ட உக்காந்துக்கிறாங்க. மக்க மாரி தேவர் கடாய்க்குது.
அப்படியா?
ஒரே ஒரு ஆள் தான் உக்காந்துக்கிறான். அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
ஒரு கையில எப்படி வடை சொல்றான்?
ஒரு கையில வாழ சொல்றாங்க.
எப்படி சொல்றான்?
மாவல்றான் தட்டான் போறான், மாவல்றான் தட்டான் போறான், மாவல்றான் தட்டான் போறான். அப்பதான் நினைச்சேன் நான், அடாடா நான் சாப்பிட்டது பூனை மொசரு கிடையாது, அவன் அக்குலு மொசருன்னு காசல் வச்சு பீசலாம் அடிச்சிச்சு.
அடாடா, பூனை மயிர் கிடையாது, அவன் அக்கல் முடி
அதை பார்த்து எனக்கு வாந்தியா வந்துச்சு. அதே ஆத்தத்துல வந்து உன் மேல ஆச்சு சைடு அவன் சொல்லிவிட்டேன். சொருவு நான் சும்மா இருந்தாளா எந்த சும்மா இருக்கிற பொண்ணு தாலி கட்டிட்டு என்னடா ஆச்சுங்கிற அப்படின்னு கேஸ் கொடுத்துட்டா.
இருப்பாளா? அடிச்ச கொடுக்காம
ஒரு வீட்டுக்காரனை பார்க்காத கேஸ் கொடுத்துட்டா.
கொடுக்காம.
என்னத்துக்குமே கிளி குண்டில் நிக்க வச்சாங்க. பாரு அந்த பக்கம் சீட்டு பேதி உக்காந்துங்கிறாரு.
ஏய் விளங்காதவனே, நடுவே நிற்பவர் நீதிபதி.
அது ஏதோ ஒரு பேதி அவர் கேட்கறாரு, ஏன்டா பையா சும்மா இருக்கிற பொண்ணை தாலி கட்டிட்டு வந்து ஏன்டா அடிச்சுங்க கிடக்குறீங்க?
என்ன கேக்குற?
நீங்க தான் அடிச்சிங்க பார்த்தா எங்களை வந்து வேற உட்கார வச்சிருங்க, நாங்க வந்து வந்து தீர்ப்பு சொல்லி கிடக்க தக்குது, என்ன தான் பண்றீங்கன்னு கேட்டாரு.
சரி,
எங்க வட சொல்ல அடிச்சேன், அவ்வளவுதான், உனக்கு என்ன வேலை அதை மட்டும் நீ பண்ணுன்னு.
என்ன வேலை?
ஏன்டா அவன் டைவர்ஸ் கேட்கறாடா. நான் டைவர்ஸ் தானே சும்மா தானே இது எது குத்து அனுப்புன்னு.
டைவர்ஸா? எடை விளங்காதவனே, டைவர்ஸ் என்ன தெரியுமா?
என்ன என்ன
ஒரு கணவன மனைவியை தனிமையில பிரிப்பது.
அட பிரிச்சு மாட்டுங்க, வாங்கிட்டு போதுங்க அவ்வளோ கூட. சும்மா என்னத்துக்கு வாங்கி கொடுத்துங்க கிடக்கலாம், முடிஞ்சு போச்சு கொடு, தேவையில்ல டைவர்ஸ் கொடுன்னு.
சரி, சும்மா தர முடியாது.
டைவர்ஸ் எல்லாம் சும்மா தர முடியாது கம்நாட்டி. நெக்ஸ்ட் சீடு கட்டணுண்டான்னு கேட்டார்.
நெக்ஸ்டா 5 10
நெக்ஸ்ட் சீடு தானே 5 10 வாங்கிக்கணும். 5 10லாம் கிடையாதா பையா, நீ 3 முச்சு போட்டுக்கிற 15 லட்சம் கட்டு போடான்னாரு. ஆனா பாய் கல்யாணத்துக்கு அவ்வளவு செலவு பண்ணலடா, 15 லட்சம் என்னது கேட்டேன், 3 முச்சு போட்டேன்.
15 லட்சமா? 3 மணிக்கு போட்டேன்.
சரி வீட்டுக்கு போனேன், இருக்கிற நேரத்தெல்லாம் விற்றேன், அங்கே கடத்தை வாங்கினேன், 5 லட்சம் ரூபாய் கட்டிட்டேன்.
சரி, பரவாயில்ல.
மீதி 10 லட்சம் எங்கன்னு கேட்கறாரு.
10 லட்சம் எங்க?
ஓ நான் லூச நீ வர ஆத்திரம் ஆமா.
யார் யார் லூசு?
பின்ன நான் பேசுறேன் என்ன சொன்னேன், 15 லட்சம் 3 முடிச்சுக்கு நான் போட்டது ஒரு முடிச்சு தான், 5 லட்சம் வாங்கிக்கோ.
என்ன சொல்? ஆமா, சரி.
பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முடிச்சு போட்டாங்க, அவங்களுக்கு கூட்டி 10 லட்சம் வாங்கிக்காங்க, அவ்வளோதான். அவங்க போட்டவங்க பெரிய பணக்கார போல, அவங்களுக்கு கூட்டி 10 லட்சம் வாங்கிக்கிறாங்க.
டேய் டேய்,
வாங்கினாங்க 2 பேரும் டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க.
சரி.
வெளியே வந்தோம், நாங்கள் 2 பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஏண்டா
ஏன்னா அது ஒரு 5 லட்சம், அது ஒரு 10 லட்சம் உன் தூக்குடா அப்படின்னு தூக்கிட்டேன்.
பணம் வந்தது தூக்குடா, தூக்கிட்டேன்.
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டல.
ஏம்பா கேஸ் போடுவாங்க, தேடணும்
மறுபடியும் தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவா, மறுபடியும் 5 லட்சம் தேடி கிடக்கணும் என்னத்துக்குன்னு சொல்லிட்டு பங்க் அடிக்கு போய் 5 ரூபாய் குயிக் பேசி வாங்கி வந்து ஓட்டி விட்டு தாலி.
போய் தாலிய ஓட்ட அறிவு கட்டவன், அறிவு
ஐயா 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 ஐயா, நீ வேற சாப்பிட்டாங்க போத்த ஏன்னு பார்த்தாலாம் கனவு. அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா?
வந்தவன் யார்?
அது நீ தான்.
விளக்காதவன்.
சூப்பராக
தாய் ஏண்ட காலத்துல கட்டுக்கதை கொண்டு வந்து விட்டார்.
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு. Yes of course tell me come on.
Manimekalai ஒரு பெண் மணந்து அண்ணனுக்கு ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
Oh my God, oh my God.
பெற்ற தாய் இறந்து விட்டார்.
போட்டங்க பொண்டாட்டியே வேணாம்.
ஏண்டா
அவன் தாலி கட்டி இப்போ ஐதுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும், எதுடா கல்யாணத்தை பண்ணணும்னு சில பேர் ஐதுங்கிறான்.
ஏண்டா ஏ
வெளியே சொல்ல முடியல. சில பேர் பா டீ கல்லே உக்காந்து கிடப்பான். சில பேர் ஓயின் சப்பிலே பார்த்து கிடப்பான்.
படுத்து கிடப்பா.
சில பேர் தான் சபரிமலை மாலை போடணும் அப்பப்போ ஓடி போறாங்க. ஏன் போறாங்க?
ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணுமா? இங்கே ஆம்பளையா பிறந்தோம் நாங்க.
விளங்காதவனே, ஆண் மக சம்பாதிப்ப அதுக்கு தான் ஏரி வேலை.
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்? ஆம்பளைங்க பிரியா இருக்கட்டா ஏறு வேலை விட்டு வச்சுக்க சாண்டி சாண்டி.
டேய் டேய் டேய், ஏரி வேலையை குடும்பம் பண்ண முடியுமா?
என்னங்க இன்னும் 2 மாசம் போட்டுங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், ஏறு வேலைக்கு 1000 ரூபாய் தூக்குங்க, சாப்பிடுங்க எல்லாம்.
தூக்குடா விளக்காதவனே. எனது மகள் வேல்வழி என்று பெயர் வைத்தேன். எனது மகனோ இப்போது கன்னி பருவத்திற்கு வந்து கொண்டிருக்கிறான்.
வயசு வந்துச்சா? Oh my God.
தாய், எனது மகன் வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ போ போ, நான் இட்டு வரேன், போ போ போ.
அவனை விழாவார்ப்பாக சீக்கிரம் அழைத்து கொண்டு
நானதான் நானதான்
வெண்ணிற மேகம் வான் பட்டதாயிட்டு மலையை மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம் நான் பட்டிரையில் மலையில் போதுவதென்ன? வெண்ணிற மேகம் நான் பட்டிரையிட்டு மலையில் போதுவதென்ன?
போடுவதென்ன? மலையை மூடுவதென்ன? வெயில்தானா வெயில்தானா சந்தன காடருக்கு தேன் கொண்டது போலே. தேன் வேண்டுமா நான் வேண்டுமா காதலன் தானே சொல்லே.
நானது ஆனந்தம் சொல்ல, நானது ஆனந்தம், நானது
சொல்லுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
ஜெயிலை கண்டு ஒரு தேவதையாட்டும் சொல்லுவது நெஞ்சை அள்ளுவதென்ன? ஒரு ஆட்டம்
நெஞ்சை உள்ளவதென்ன பனி தூவும் பசும்பொன்னே மின்னுத முன்னாட்டம் நல்ல முந்திரி கண்ணாட்டம் காதால தீர்வு கோலத்தில் காதலன் காணிட சொல்லே.
சார்ஜ் பண்ணத
நானது ஆனந்தம் நீ சொல்ல, நானது ஆனந்தம் நானது ஆனந்தம்.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்ற பெயரோடு வாழ்ந்தது. சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டும். அப்பா
இளவரசம்மா வருகிறார், இளவரசம்மா வருகிறார், இளவரசம்மா வருகிறார், வந்து விட்டார், ஓடி வருகிறார், ஏறுகிறார், ஏறி விட்டார், வந்து நிற்கிறாங்கோ, ஏறிட்டாங்கோ, வந்தாங்கோ.
அப்பா பாசமென்னும் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பது எல்லாம் வாழ்க்கை பூந்தோட்டம்.
நைனா
பாசம் என்னும் ஊர் வழிவந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதையெல்லாம் வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளும் நானா மறவே, உன்னை நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்து வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எத்தனை தந்தை,
மைக் சார்ஜ் போடு.
நீங்கள் தானே எத்தனை தந்தை, தாங்கிடும் இதயம் நானா மறவே, உன்னை நானா மறவே, நானா மறவே, உன்னை நானா மறவே.
உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா. அப்பா
அன்பால் அமுதோட்டி தென்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தவதெடுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்து.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு
சரிங்கப்பா.
இளவச்சம்மா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கனே, சௌக்கியமா இருக்கேன்.
சைமா இல்லையா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா.
ஆமா, வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
எங்க போயிருந்தா? ஓ வெளிநாடா?
ஆமா.
அவனா வெளிநாடு கிளம்புறீங்க, உள்நாட்டே மறந்து போறீங்க எல்லாம். வெளிநாட்டில் போறீங்க, அங்கே நான் தாங்க இருக்குதுன்னு தெரியல.
ஏய், அங்க போனதானே நல்லா பெரிய பெரிய படிக்கெல்லாம் படிச்சுட்டு வர முடியும்.
என்ன பேர் பேர் படிப்பு, பேர் பேர் படிப்பு. நாட்டை கெடுக்க வச்சுதான் அது வெளிநாடு தான்.
ஏன்?
ஏன்னா அதுக்கு முன்னெல்லாம் பாத்ரூம் இருந்தால் பாத்ரூம் கிடையாது நம்ம நாட்டில்.
ஆமா.
கேணி காட்டு போய் உக்காந்து வருவாங்க, அது காஞ்சி போடும், பிரச்சனையே கிடையாது.
ஆ, இப்போ
ஊர் கொசு கிடையாது அப்போல்லாம். இப்போதான் கொசு அதிகமாகி போச்சு. ஏன் கொசு அதிகமாகி போச்சு?
ஏன்
பக்கத்துலேயே பாத்ரூம் வச்சுக்கிறான். அந்த பாத்ரூம் வச்சுக்கிறான், அதில் தண்ணி வேறு தெருவில் தந்து விட்டுறாங்க காவா மாரி. அதுக்கு மேலே கிச்சா பேகல பின்னாடி ஓட்டு போடுவோம். இப்போ தெருவிலே வச்சுக்கிறேன் காவா, அதில் வந்து மொத்தம் கொசு தான்.
கொசு?
இதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
வெள்ளைக்காரன். வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே கற்றுக் கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும். இங்கே ஊர் நாரிங்க இருக்குது. இப்போ கொசு உக்கார முடியல, கொஞ்ச நேரம் கூட ஆகணும்.
ஆ ஆ, என்னத்த படிச்சியா?
தெரிதா? வெளிநாட்டில் போனேன், என்ன தான் படிச்சு நீ? என்னத்துக்கு படிச்ச?
நான் டாக்டருக்கு படிச்சிருக்கிறேன்.
நீ டாக்டர் படிச்சப்ப மாற்ற போகலாம், நோயாளி படித்தா?
நோயாளி கூட படிப்பு இருக்கு.
ஆமாம், நோயாளி படிக்கணுமா? இது துண்ணா அந்த நோய் வரும், அது துண்ணா அந்த நோய் வரும், இது துண்ணா அந்த நோய் வரும் அவன் துண்ணுபிட்டு அவன் கேஞ்சிக்கணும் வரணும்.
அது வந்து டாக்டர் தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
யார் டாக்டர்? நோய்காரன் வந்தா தான் டாக்டர் சொல்லுவான். நோய் இல்லாதவனா டாக்டர் என்னத்து சொல்லுவான்?
அப்ப அதுக்கும் படிப்பு இருக்குது.
படிப்பு. அப்புறம் போலீஸ் படி, போலீஸ் படிச்சா திருடன் யார் படிக்கிறது? படிக்கணும்.
திருடனுக்கு எப்படி
ஆமா, திருடன் பண்ண படிக்காத அவன் திருடுவான்.
எப்படி
ஆமாம்மா, திருடத்தெல்லாம் படிப்புக்குதுமா.
என்ன படிப்பு?
எங்க எந்த பேர் செவருக்குது, எப்படி ஏற்கனவே குதிக்கலாம்.
ஆ
அங்க போனா எந்த பேர் நாய் இருக்கும், எப்படி புடுங்கும், அதெல்லாம் சமாளிக்கும்.
ஆ ஆ, இதெல்லாம் வாத்தியார் பாடம் எடுக்கிறாங்க, தாங்கணும்.
எந்த முள்ளு பூந்து ஓடினா எப்படி ஓட முடியும்? 10 பேர் மாட்டிக்கிட்டா எப்படி கும்பிடுறோம், அதை எப்படி வாங்க முடியும்? அப்படிலாம் வந்து ட்ரைனிங் பண்ணணும்.
ஆ,
சும்மா திருடத்தின ஆயிச்சா போய் திருடி பார்த்து தெரியும், கும்பிடுவான்.
அப்ப அந்த வாத்தியார் கத்து கூட எங்கன்னா அடி வாங்கியிருப்பான்.
பேசுறேன். ஆமா ஆமா, எல்லாம் வாங்கி தான் கற்றுக் கொடுக்குறோம்.
அதான்.
சரி சரி, பரவாயில்ல. வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன்.
ஆ,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்யூரிட்டி ஆட்ட போக்கிறேன்.
ஏய், செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
ஆமா, எப்படி படிப்பு கற்றுக் கொடுத்துக்கிறான் வாத்தியாரு அப்படின்னு நான் பார்க்க போறேன்.
ஆ சரி,
கேட்குற டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
நீ என்ன கேட்குற டக்கு டக்குன்னு சொல்லுவேன் நான்.
சொல்லுவியா?
ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ,
ஆமா, கொட்டை இல்லாத காய் என்ன காய்? பனங்காயா? அதுதான் 3 கொட்டை பேசு போச்சாக்குது. இருக்குதுல பெரிய கொட்டை, அதான் அந்த பேசுக்குது.
காயில போய் கொட்டல, அது காய் என்ன காய்?
கொட்டை இல்லாத காய்க்கு சொல்லி tell me come on, I am Kapra school.
ஏய், உருளைக்கிழங்கு.
என்னது அது? கைங்கு காய் இல்லை, நான் சொன்னது காய். Understanding?
காயில போயிட்டு எது கொட்டை எனக்கு தெரியல, நீயே சொல்லுடிப்பா.
Tell me come on. வெளிநாட்டு படிப்பு என்ன வெங்காய படிப்பு உங்களுக்கு அப்படின்னு என்ன பேசுறேன்?
ஏய், என்னடா வெங்காயம்
கொட்டை இல்லாத காய் என்னன்னு கேட்டா டக்குன்னு சொல்ல வேண்டியதானே. வெளிநாட்டு பட்டு படி வச்சு மூசிங்கிற நீ. கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா?
என்ன காய்?
அதான் தேங்காய்.
டேய்,
அதெல்லாம் கொட்டை கிடையாது. பூ மட்டும் வரும் அப்புறம் ஒரு தாட்டி.
அது சாப்பிடுற பொருள் தேங்காய்
அது காய் தானே, அதில் கொட்டைக்குதா அப்படின்னு பேசுற சொல்லணும், டக்கு டக்குன்னு சொல்லணும்.
இல்ல.
சரி, கொட்டை இல்லாத பையன் என்ன பையன்?
ஏய் இரு, நீ கொட்டையில பழம்
ஆமாம், நான் கொட்டையிலே தான் ஆரம்பிப்பேன் இன்னைக்கு. ஆ ஆமாம், கொட்டை இல்லாத பையன் அதில் கொட்டை இல்லையா போய் பாரு, அதில் தான் நிறைய கொட்டை இருக்குது.
பழமா? ஏம்மா
ஆ ஆ என்னதா அதில் தான் கொட்டை இருக்குது, கொட்டை இல்லாத இருக்குது.
ஆப்பிள்.
மாமா மாமா
ஏ எல்லா பழத்துமே கொட்டை இருக்கிற எந்த பழத்தை சொல்ற?
நான் கம்மியாட்டி போட்டது என்ன பார்த்தீங்க?
டேய் டேய் டேய்,
ஆத்திரவாதி பின்ன நாங்க கொட்டை இல்லாத பையன் என்ன பையன் கேட்டா சொல்ல மாட்டேன்.
யாரா கம்ப்ளைண்ட்?
இந்த மூச்சிக்கிட்டா
அப்ப பழம் எல்லா பழத்துல கொட்டுறது பாரு, எந்த பழத்தை பாரு நான் சொல்றது?
இரு இரு, கொட்டை இல்லாத பையன் இது கார்பரேஷன் கற்று குத்துக்குறான்.
நான் படிச்ச படிப்புல அதெல்லாம் சொல்லி கொடுக்கல.
என்ன படிப்பு? வெங்காய படிப்பு, உங்களுக்கு வெளிநாடு படிப்பு, எவன் அப்பம் கொடுத்து விட்டு சேலை பண்ணிட்டு.
இதெல்லாம் சொல்லி கொடு பழத்தெல்லாம்.
ஆமா, கொட்டை இல்லாத பையன் என்ன பையன் தெரியுமா?
என்ன பழம்?
அண்ணாச்சி பையன்.
அண்ணாச்சி பழம் பழம்.
அதெல்லாம் கொட்டை இருக்காது. நாளைக்கு ஒன்று வாங்கி துண்ணுப்பா தெரியும் உனக்கு. கொட்டை படி படி போறீங்க, ஏமாத்திட்டு வர எல்லாம் போய் ஓபி வச்சு வரீங்க போய்.
அதுல கொட்டை இல்ல. ஓபியா?
ஆமா,
ஓப்பினடா,
ஓபி தான் என்ன?
ஏமாத்திட்டு வர்றது. ஆமா, அதான் ஓபி அடிக்குது.
சுத்தி கறக்கிறது.
ஆமா ஆமா, சரி பரவாயில்ல. லாஸ்டாக ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்காக பதில் சொல்லணும்.
என்ன கேள்வி?
தலையில் வைக்காத பூ ஒரு 4-5 பூ சொல்லு.
தெரியல மாதிரி கேளு. காலையில வைக்க அரளிப்பூ வைப்பாங்க, வைக்க மாட்டாங்க.
ஆமா, என்ன பூ?
அரளிப்பூ
சரி விடு. அப்புறம்
அதெல்லாம் வைப்பாங்க சாமி.
அப்புறம்
அப்புறம்
என்னடா டக்கு டக்குன்னு சொல்ல வேண்டாம். மூச்சுங்கிறம்மா, மூச்சிய தலையில் வைக்காத பூ என்ன பூ தெரியுமா?
எல்லாம் என்ன பூ?
நிறைய பூக்குது, டக்கு டக்குன்னு சொல்லலாம். கருப்பு, சிகப்பு, சிறப்பு, வெறுப்பு. ஆமா, கருப்பு, டீப்பு, கொம்பு, பழுப்பு, செருப்பு.
ஏய்
நீ கேட்டது பூவை.
நான் கேட்ட டக்கு டக்குன்னு சொல்லணும். நான் சொல்றேன் நீ சொல்லணும். அது கார்பரேஷன் ஸ்கூலு.
பாவி, செருப்பு செருப்பு
ஆமா, செருப்பு அதை தள்ளி வைப்ப. நான் தலை வைக்காத நாலேஜ் சொல்லு. நான் மூச்சுக்கிறேன். நீ என்ன வெங்காய படிப்பு, வெளிநாடு படிப்பு. எங்க தாத்தா கோமன் கட்டிக்கினா படிச்சாரு இந்த ஊர்ல தெரியுமா?
போகணும் கட்டி.
ஆமா, டவுசர் இல்லை போ. அவங்களுக்கு எங்களை யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆம்பளை கல்யாணம் கூட தான் போகலாம்.
அவங்க ஓடி கிடப்போம், டிங்கு டிங்கு டிங்குன்னா ஆடிங்க கிடக்கும்.
ஐயோ சாணி
ஏங்க வாங்க, பொண்ணுவோம் மூச்சுக்கிட்டு வாங்க.
என்ன விளங்காதவனே, கேட்ட கேள்விக்கு வந்து நீ தான் சொல்லணும்.
தலையில வைக்காத பூ என்னடா பூ?
என்ன கேட்ட?
ஏது நான் தான் சொல்லிட்டேன்னா, செருப்பு, சிறப்பு, கருப்பு.
ஆடா பாவி.
இதுவாடா பூ?
ஆமா, அதெல்லாம் தலை வைக்காத பூ.
தலையில வைக்கிறத போய் அதெல்லாம் வைப்பாங்க.
ஆமா, நான் பூ தான் கேட்டேன். நான் தலை வைத்த இந்த
அம்மா,
அப்பா
பூ மல்லிப்பூவா கேட்டேன்.
அவனை விடுமா, அவனை விகடக்கவி.
ஆ ஆமா, நான் விக்கெட்டா கவி எடுத்து வச்சுங்க.
சரி விடு. என் அருமை செல்வமி,
ஏய்
அப்பா
அயல் நாட்டை படித்தவனை எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
இப்போது நீ கன்னி பருவத்தை விட்டு மங்கை வந்து விட்டாய்.
ஆமா, புட்டு சுத்தலாமா?
அதுக்கு என்ன இப்போ?
உனக்கேற்ற அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா.
அப்பா புட்டு சுத்த போறாரு.
அம்மா, உனக்கேற்ற ஒரு வரலை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்துவிடும்.
தெரியாத தும்பிட்டுக்கிறான்.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்.
இல்ல இல்ல இல்ல, அப்பா பயப்படுறாரு, அப்பா பயப்படுறாரு.
எதுக்கு?
காலம் மாறி போச்சு. 2024.
ஏன்
அதாவது வேலைக்கு போட்டு திருப்பி வந்தா இல்லைன்னு தெரியல. ஏன்னா அங்கங்க மிஸ்கால் ஊத்தி தள்ளி ஓடி புத்துங்க. அதான் அப்பா பயப்படுறாரு.
வாழ மூடு. என்னுடைய அப்பா என்ன அந்த மாதிரி வழி வளர்க்கல.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுங்களே மிஸ்கால் ஊத்தி அதுங்களே தள்ளி புத்துங்க.
ஏ விளங்காதவனே, எனது மகன் ஒரு நெருப்புடா.
என்ன அப்படின்னு நெருப்புன்னு சொல்லாத, அவன் சிகரெட் பார்த்து வச்சு மூடுவான்.
பத்த வைப்பான்.
ஏமாந்த பத்த வைப்பான்.
நான் பத்து வைப்பானுங்க.
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா,
ஓ
அந்த 21 வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மகளை செல்வமே பிறக்கும்.
ஆ அது
அப்பா, நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
சரிப்பா,
எனக்கு திருமணம் செஞ்சீங்கன்னா நிறைய குழந்தைங்க எல்லாம் பெற்று எனக்கு நிறைய ஆசை இருக்குது.
ஆ
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சீங்கன்னா நான் கடைசி காலத்துல போயிட்டு உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னம்மா குறை?
ஏப்பா
நம் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கு, எனக்கு என்ன குறை?
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க, இல்லைன்னா போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
அம்மா, ஒரு மன்னன் மக்கள் வழி எப்படி நடக்கிறானோ அவனுக்கு மக்கள் துணை இருப்பாங்க. எனக்கு என்னம்மா குறை இருக்குது?
எஜமா, நான் ஒன்று சொல்ல தப்பா நினைக்காத.
ஏண்டா
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
ஆமாண்டா,
அது ஒன்று நல்லா இருக்காது. நீ நல்லா இருக்க மாட்டே, நாடு நல்லா இருக்காது. அது எப்ப சம்மதம் சொல்லிட்டு அப்ப பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும். நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். அது சம்மதம் இல்லாத ஏமா தாய் மாமா சொந்தம் விட்டு போவாடு, கட்டிக்குமா கட்டிக்குமா, அவன் குடிச்சுக்கின்னு தேத்துறோம் உத வாங்கி திஞ்சுக்கணும், அவனை கட்டி வச்சு அப்புறம் டைவர்ஸ் போக முடியும். சொந்தமா சொந்தம் என்ன சொந்தம் கட்டாய்க்கல.
அதான்டா உண்மை. நீ சொல்வதுதான் உண்மை. சுடர் விளக்காய் தூண்டு இருக்க வேண்டும்.
அதனால தான் பேருந்து நான் அது ஈசுன்னு ஓடி அதான் விடு.
துணையாக நீ இருக்கும், எனக்கு என்னடா கவலை? அம்மா, நீ வெளிநாட்டு வந்த பெண், சிறந்த துணை
அப்பா
போ போ, பிரியாணி கிட்ட போய் சாப்பிட்டு போ போ போ, ஓடு ஓடு.
சரிங்கப்பா. ஆ
என்ன பேசுறீங்க? வராங்க. ஏய் ஏய், ஊரு ஃபுல்லா ஆட்டோ சுத்தி டீசல் இல்லாம ஆடி கிடக்குது.
ஐயா வணக்கம்.
நமஸ்காரம்.
என் நாடு முல்லை நாடு.
இருக்கட்டுமே இருக்கட்டுமா.
அந்நாட்டு காவல்காரன்.
அட இந்து மாலை எனக்கு என்னடா வந்துச்சு?
அப்படியே உனக்கு ஓலை வந்துக்குதுங்க.
அட ஓலையா முதல்ல சொல்ல கூடாது.
ஐயா 2000 ரூபாய்.
1000 ஓலை ஓலை, வெட்டுக்கூலி, வண்டி சத்தம், கட்டுற கூலி, போடா போடா, எல்லாம் 2000ல அடக்குமா.
ஆளா இருக்கும், ஆளா இருக்கும், ஆளா இருக்கும். ஐயா,
நீ என்ன ஓலை சொல்ற?
நீ எந்த வேலை கேட்டீங்க?
நான் பண ஓலை நினைச்சுங்க.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ அட லிகிதுமா? டேய் எர்றா எர்றா எர்றா.
இந்தாங்க இந்தாங்க ஐயா, இந்தாங்க.
ஐயோ லிகிதுமா. ஏன்னா பொம்பளை பொம்பளை அடிச்சிருப்பாங்கல்ல லவ் லெட்டரா. நமக்கு ஏன் பிரச்சனை, அவர்கிட்ட கொடுத்துருவோம். வந்தாங்க ஏங்க, ஏன்னா லவ் லெட்டரா
இந்த வயசுல தான் லவ் லெட்டர் விளங்காதவனே.
பண்ணுங்க. என்ன கிடக்குது என்னவோ.
முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையம் மணல் யாதனை,
அட நம்ம மோகனு
மணிபுரி நாட்டாளக்கூடிய மணிமாறமனுக்கு சேர வேண்டிய கப்ப பணம் 3 ஆண்டு காலமாக நீ செலுத்தவில்லை.
கப்ப பணமா?
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்திலே இந்த கப்ப பணம் நீ செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர் முரசு.
கப்ப பணம்
ஐயா
யாருக்கு யார் போர்?
யாரடா கேட்கிற கப்ப பணம்?
ஐயா
எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணிகிற பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா?
ஐயா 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 ஐயா
நாத்து நட்டாயா? களை பறித்தாயா? இல்ல ஏறு ஓட்டியா? இல்ல அந்த தாவட்டம் உக்கால் எதுக்குடா கேட்கிற கப்ப பணம்?
ஐயா
துடிக்கிறது மீசை அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டு ஆகி விட்டது. இல்லைன்னா உங்க உக்கால் தூக்கிட்டு இருப்பான். என்னடா குரங்கு மாதிரி தலையாட்டிக்கணும், பக்கு பக்கு குத்துங்க ஒரு.
டாய், அம்ப எய்தவன் அங்கிருக்கிறான்.
ஆட்டலங்க
இவன் தூதுவனாக வந்தவன்.
அப்ப நீ ராவணன், நான் கும்பகர்ணன், ஒரு ஆஞ்சநேயர் வாழை தூக்கிட்டாரு.
அவன் ராமன். டாய், இது வந்தார வாழ வைத்த நாடு.
ஐயா. சரிங்க.
இந்த மணிபுரி நாட்டில் உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது. உணவருந்தி நாடு செல். அவன் எப்போது போர் சொன்னாலும் போரிலே என்னை வெற்றி கண்டு பணத்தை பெற்றுக் கொள்ள சொல்.
உக்கால தூக்கிடுவோம் அப்படியே.
ஓடு இங்கிருந்து.
டேய் டேய் இங்க வா, இந்த பார், நீ என்ன பண்ண, எதிரியா வந்தா கூட எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப என் கடமை.
ஆகட்டும்
உள்ள பிரியாணிக்குது, சாப்பிட்டு ஒரு கோட்டைக்கு சாப்பிட்டு போ.
ஆகட்டும் ஐயா.
டேய், எதுக்கு தரேன் தெரியுமா?
எதுக்கு
நாங்க சண்டைக்கு வந்தா நீ என்ன எதுவும் பண்ணக்கூடாது, முன் எச்சரிக்கை.
வாயை திறக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
போ, கமான். போங்க. போறான், படை வந்தாலும் வந்துடும். ஆனா நம்ம என்ன பண்ணலாம்?
டேய், இதற்கெல்லாம் காரணம் யார்?
ஓ, யாரு?
நம்ம நாட்டு தளபதி ஆளவந்தான் இருக்கிறான்.
ஆமாங்க ஆமாங்க, ஆளே காண்மே.
அவன் இருக்கின்றவன் இப்படி நடக்கிறது. விரைவாக சென்ற ஆளவன் சீக்கிரம்
நான் எட்டுன்னு வர.
சாமா, எனது சிரிப்பு எதிரிகள் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகள் ரத்த வேர்வை, எனது நடை ரோஜா நடை, எனது உடை எதிரிகள் நட்டுக்கப்படை, எனது வாழ் எதிரிகள் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நட்டுக்க மூச்சு, அண்டக்கால் நடுடுக, குண்டக்கால் கடுகுடுக, அட்டமகோ சுத்தி எட்டுக பிரசத்தி, எட்டு பேன் கொடுவாள் முட்டி பேனு தொழுகனை. நான் அல்ல, என் உயிர் அல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மன்னனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான் என்ற பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். சென்று மன்னரை சந்திக்க வேண்டாம். வாரீரே.
வருகிறார் தளபதி, யார் வருகிறார்? தளபதி யார் வந்து விட்டோம்.
மன்னா, விண்ணும் மண்ணும் பாட்டுமோ மன்னர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மறை திறந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர். அதற்கேற்றால் போல் வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழக்குடி என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் நாட்டு மக்களையும் கண் இமைவால் காத்து வரும் மாமன்னர்களை படை தளபதி ஆள வந்தான். தலை வணங்குகிறேன்.
தென்றல் வரும்போதெல்லாம் செவல் தாய்த்திருக்கிற செல்வனாடா தளபதியாரி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
அண்ணா, ஆகட்டும் அண்ணா. புரியவில்லையே
மார்த்தான் படையெடுக்கும் அளவுக்கு என்ன தரம் கட்டி விட்டது. இனி உன்னை நம்ப தயாரா நான் இல்லை. இப்போ நான் செல்கிறேன், உனக்கு வெற்றி
ஐயோ இருங்க, வயசான காலத்துல ஆமா வீட்டுக்கு வர உக்காரு உக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா.
உக்காரு உக்காரு உக்காரு.
நிறுத்துங்கள் அண்ணா. முப்படை தளபதி ஆள வந்தான் இருக்க வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா? இப்போதே கட்டளையிட்டால் போதும், முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடியப்போல் முப்படை தளபதி ஆள வந்தான்.
கட்டளை இடுங்கள், எதிரிகளை தலைகளை பந்தாடிட்டு வருகிறேன். இல்லை நான் சிக்ஸர் அடித்து விட்டுறேன். எதிரிகளை நான் தும்சம் செய்துட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் குடி.
விளங்காதவன வடையோன அழியான்.
வடை கொடுத்தாதான் கோட்டை அடிக்க முடியும், இல்லை வாந்தி வரும்.
வடையால் அழிந்தவன் எத்தனையோ பேர்.
ஆட நீ சொல்ற வடை வேற விடு.
தளபதியாரி, இந்த முறையா வெற்றி கண்டு சீக்கிரம் வந்து சேர்.
அண்ணா, ஆகட்டும் அண்ணா. நண்பா, முப்படைகளை சந்திக்க வேண்டாம், புறப்படவில்லை நாடு.
ஓ ஆ ஆ வரமா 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 வரமா.
இவர் படை எத்தின்னு எல்லைக்கு போறாரு. இப்ப நாட்டு பாதுகாக்கிட்டாரு.
டாய், நம்ம நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் அவன் இருக்க வரை நம் நாடு கதிகலங்கவில்லை.
ஆமா, நல்ல மனுஷன்.
அவன் இயற்கன் விதியால் இறந்து விட்டான்.
என்ன பண்ணுறது, ஆண்ட விட மாட்டானே.
அவன் மகனோ சின்னம் சிறு குழந்தையா இருந்தான், கதிரவன் ஒரு பிள்ளை.
கேள்விப்பட்டேன்.
அவன் இப்போது திருமண வயது வந்திருக்கிறான்.
ஓ ஓ ஓ ஓ, கரெக்டு.
அவனிடத்தில் நாட்டை ஒப்படைத்து விட்டார்.
நான் போயிட்டு வரேன்.
நம் நாட்டை காப்பான்.
வா போலாம், கமான் கமான்.
புறப்படும்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
வயிறு வைப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதர் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்ட காக்க போட்ட வேலு பயிர தின்பதோ, கேள்வி கேட்க ஆளில்லாமல் காத்து நிற்பதோ. தோட்ட காக்க போட்ட வேலு பயிர தின்பதோ, சில கேள்வி கேட்க ஆளில்லாமல் காத்து நிற்பதோ. நான் ஒன்றை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலியால் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆடவர்.
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுகேற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவர் அனைத்து சைத்துங்க தாத்திரு நாட்டிலே மணிபுரி நாட்டின் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பாள். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. ராஜேஸ்வரி கலை மன்றம் வாழ்க என்று நிலையாக வளர்க.
ராஜம்பதி கலை மன்றம் வாழ்க, என்று நிலையாக வளர்க.